அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேண்ணா. இப்போ இது என்ன ஊர், உங்கள் பேர்?
நான் வந்து தாதம்பேட்டை கிராமம், அரியலூர் மாவட்டம் தாதம்பேட்டை கிராமத்தில் இருக்கோம்.
உங்கள் பேருங்கண்ணா?
பேர் வந்து பிரகாஷ். நான் வந்து கடந்த ஒரு 5 வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிண்ணா சரி. ம்.
நார்மலாக நட்டோம்னா அடி உரம் போடுவோம், பேரூட்டம் மட்டும் தான் கொடுப்போம் வயலுக்கு. சுசிலா அக்ரி கிளினிக்கில் சஞ்சீவ் சார் PhD இருக்காருங்களா, அவர் ஒரு நாள் ஃபீல்டுக்கு வந்து பார்த்துட்டு பயிருக்கு வந்து பேரூட்டம் மட்டும் போதாது, நுண்ணூட்டமும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் சரி எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் சரி அவர் கொடுத்தாரு Biowin சொல்லிட்டு ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட்டு 16 வகையான நுண்ணூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு.
ம். சரிங்கண்ணா சரிங்க.
போன வருஷமே சொன்னார் அவர், நான் போடல. அப்புறம் சரி மனசு இல்லாமல் தான் போட்டேன்.
ம். நார்மலாக நீங்கள் பயிர் கொடுக்கும்போது என்னென்ன உரம்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நார்மலாக அடிவுரம் வந்து டிஏபி கொடுப்போம், அப்புறம் மேலே வந்து யூரியாவும் பொட்டாசும் கொடுப்போம்.
ம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரி சார் 2 டைமாக சொல்லியிருக்காங்களே, சரி ஒரு டைம் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கருக்கு 30 கிலோ சொன்னார், Biowin சொன்னார்.
30 கிலோ Biowin. ஆ.
அதை வாங்கிட்டு வந்து போட்டேன் ஃபீல்டில். இது வந்து பக்கத்தில் சித்தப்பா வயல்.
ஓ, இது அவங்க இன்னொருத்தவங்க வயல் அது.
இது வந்து என்னோட சித்தப்பா வயல்.
ஆ.
அவர் வந்து பேரூட்டம் மட்டும் தான் கொடுத்தாரு. அடி உரம் வந்து டிஏபி யூரியாவும் கொடுத்தாரு, மேலே வந்து பொட்டாசும் யூரியாவும் கொடுத்தாரு.
நீங்கள் கொடுத்த உரத்தை தான் அவரும் கொடுத்துருக்காரு.
2 பேரும் சேமாக தான் கொடுத்தோம். நான் மட்டும் சார் சொன்னார்னு சொல்லிட்டு மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுத்தேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது இந்த டைம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சாம்பிள் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஏக்கருக்கு 30 கிலோ போடுங்க அப்படின்னாரு.
ஆ. ம்.
விலையும் நார்மலாக இருந்தது. சரி இந்த 2 டைம் சொல்லிட்டாங்களே, ஒரு டைம் போட்டு பார்ப்போம், நுண்ணூட்டம் கொடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு கொடுத்தேன்.
ம்.
கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு 10 நாள் ஆகுது, நடவு நட்டு ஒரு மாதம் ஆகுது. 2 வாரம் சித்தப்பா கொடுத்தாரு, நான் 2 வாரம் கொடுத்துட்டேன். என்னன்னா ப்ளஸ் ஒரு Biowin மட்டும் Biowin மட்டும் ஏக்கருக்கு 30 கிலோ ஆட் பண்ணி கொடுத்தேன்.
நீங்கள் ரெண்டாவது உரம் கொடுக்கும்போது Biowin சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ஓகே.
பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா
ஆ.
என்னோடய வயலில் தூர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்து பயிர் இது.
ஓ.
அதே சித்தப்பா வயலில் பார்த்தீங்கன்னா தூர் வெடிக்கிற தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது.
ம்.
அதாவது பேரூட்டம் மட்டும் கொடுத்தோம்னா,
ஐயோ, இதில் 3 தான் இருக்கு போல் இருக்குது, தூர் வெடிக்கவே இல்லை அதிகமாக.
இவர் வந்து பேரூட்டம் மட்டும் தான் கொடுத்தாரு. நான் அதோட ப்ளஸ் அந்த நுண்ணூட்ட சத்து 16 வகையான நியூட்ரியன்ட் உள்ள Biowin கொடுத்தேன்.
ஆ. ஆ.
கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது.
ஆ.
ஒரு செடிக்கு எத்தனை தூர் வெடிச்சிருக்காங்க, இன்னும் தூர் வெடிக்கணும், இன்னும் 45 நாள், இன்னும் 15 நாள் இருக்கு, டைம் இருக்குது.
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குண்ணா இதுக்கு அதுக்கும் பார்க்கும்போது. ஸோ இதை பார்த்தோம்னா இதில் 3 தூர் வெடிச்சிருக்கு.
ம் ம்
இதை பார்க்கும்போது ஆனால் 2 பேரும் ஒரே நாளில் தான் நட்டது.
ஒரே நாளாக நட்டோம். தீபாவளிக்கு
ஒரே மாதிரி தான் உரம் கொடுக்குறீங்க. நீங்கள் Biowin ஆட் பண்ணி கொடுத்துறீங்க, அவர் Biowin சேர்த்து கொடுக்கல.
Biowin ஆட் பண்ணாமல் கொடுத்தாரு அவர். நான் எதுக்கும் நம்பிக்கை இல்லாமல் தான் கொடுத்தேன்.
Okay okay.
நான் சரி சொல்லிட்டாங்களே சார் சொல்லிட்டாங்களே, அவர் PhD முடிச்சவர், நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் 20 வருஷம் இருக்குது, ஒரு டைம் கொடுத்து பாருங்க அப்படின்னாரு.
ம். ஆ.
வாங்கி ஒரு 3 ஏக்கர் மட்டும் தான் போட்டேன் நான்.
Okay okay okay.
மொத்தம் 16 ஏக்கர் நட்டுருக்கேன். 3 ஏக்கர் மட்டும் சரி 3 மூட்டை வாங்கிட்டு வந்து போட்டேன். இது தெரிஞ்சுன்னா நான் எல்லாத்துக்கும் போட்டுருப்பேன்.
ம். அது சரி. ஆ.
பார்த்தோம்னா தூர் வெடிக்கிற தன்மை, நாங்கள் எப்போதுமே குருவையும் நடுவோம், சம்பாவும் நடுவோம்.
ஆ.
ஃபீல்டு வந்து எப்போதும் ஃப்ரீயாகவே இருக்காது, ஏதாவது நடவு நட்டுட்டே தான் இருப்போம்.
ஆ. ம்.
அது நடவு நட்டுக்கிட்டே இருக்கிறனால இந்த பேரூட்டம் மட்டும் கொடுக்கறனால அந்த அளவுக்கு தூர் வெடிக்கல, விளைச்சலும் அந்த அளவுக்கு நார்மலாக தான் இருக்குது.
ம்.
இப்போ இதெல்லாம் குருவை நட்ட வயல் தான்.
அந்த Biowin மட்டும் தான் ஆட் பண்ணி கொடுத்தேன். வேறு எந்த ஒரு மருந்தும் வேறு எந்த ஒரு உரமும் ஆட் பண்ணல.
ஓகே.
யூரியா, பொட்டாஷு, அந்த Biowin 30 கிலோ இது போட்டு கொடுத்தோன்னே தூர் வெடிக்கும் தன்மை, வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே, எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்கள் வயலை பார்க்கும்போதே நல்ல டிஃப்ரெண்ட் இருக்குது. அதாவது வந்து இப்போ நட்டு எத்தனை நாள் ஆகுது நீங்கள்?
நட்டு இப்போ 20ஆம் தேதியோட ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாதம் ஆகுது.
இது வந்து கோ 56 புது ரகம் நட்டுருக்கோம், ஷார்ட் டியூரேஷனு.
ம். நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது ரெண்டு வயலுக்கும் பார்க்கும்போது. ரெண்டும் ஒரே ரகம், ரகமும் ஒரே ரகம் தானேண்ணா?
இப்போ எங்கள் சித்த ரகமும் ஒரே ரகம் தான், 56 கோ 56 தான் நட்டுருக்கோம் ரெண்டு பேருமே. எல்லாமே குருவை நட்ட வயல் தான்.
அந்த Biowin போட்டதுனால நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது.
குருவை நட்ட வயலில் பார்த்தீங்கன்னா
உங்கள் வயல் நல்லா தூர் கட்டி இருக்கு. பயிருமே பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சில வயலெல்லாம் பார்த்தோம்னா அந்த அடியிலெல்லாம் மஞ்சளாக இருக்கும், பழுத்து இருக்கும், அந்த மாதிரிலாம் தெரியும்.
இல்லை சாரு போன குருவிலே சொன்னாங்க, போடுங்க பயோ நுண்ணூட்டம் கொடுங்க வயலுக்கு, பேரூட்டம் மட்டும் கொடுக்காதீங்க, நுண்ணூட்டமும் சேர்த்து கொடுங்க அப்படின்னாரு.
இங்கே ம் ம்
நான் சரி என்ன நியூட்ரியன்ட் என்னன்னு சொல்லிட்டு இருக்காருன்னு விட்டேன்.
நம்ம எப்போதும் போடுற உரத்தையே போட்டுருவோம்.
எப்போதும் போடும் போடும் போடணும் போட்டேன் நான். இப்போ சித்தப்பாட்ட ஆனால் சொன்னேன், அவர் நான் அடுத்து வந்து போடு, நான் அடுத்த டைம் பார்த்துக்கிறேன்னாரு.
ஆ ஆ
இப்போ வந்து போடணும் அப்படிங்கிறாரு.
ஆ. இப்போ அவரும் வந்து கேட்குறாரு எனக்கும் பயிர்.
இப்போ இந்த ஃபீல்டு ரோட்டு மெயின் ரோட்டில் இருக்கிறனால இப்போ நான் நடும்போது எல்லாம் ஃபார்மெல்லாம் பார்த்தாங்களா, பக்கத்தில் உள்ளவங்களாம் எல்லாமே டிஃப்ரெண்ட் எப்படி இருக்க பயிர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் சாரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே ஓகே. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ரிசல்ட் ஓகே தான்.
ரிசல்ட்டு கண்கூடா தெரியுது. நானும் நூற்றம் போட்டதால என்ன வந்துட போகுது, பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை, எல்லாம் தான் குருணா இதுன்னு கொடுக்குறாங்களா, வாளியில் கொடுக்குறோம் போடுறோம், பூச்சி தான் வருது அப்படின்ட்டு இருந்தோம்.
ம். ஆனால் இப்போ நீங்கள் இந்த பயோன்ற நுண்ணூட்ட உரம் பயன்படுத்துனதுனால நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியுது.
இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. தூருக்கு வெட்டும் தன்மையே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டுக்கு இந்த ஃபீல்டுங்க பாருங்கள், நல்லா வித்தியாசம் இருக்குது.
ம்
நான் பார்க்குற விவசாயிகள்ட்ட பூரா சொல்கிறது, ஒன்று பேரூட்டம் மட்டும் கொடுக்காதீங்க, நுண்ணூட்டமாக சேர்த்து கொடுங்க.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம முன்னாடியே ஒரு பக்கம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ ரெண்டு பக்கம் பண்ணுறதுனால வயலில் சத்துக்கள் கம்மியாயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ நீங்களே டிஃப்ரெண்ட் நல்லா பார்க்கலாம். அது இப்போ எல்லாமே உரமாக நானும் உரம் வாங்கிட்டு வந்து போடுவோம். நான் ப்ளஸ் இதை ஒரு ஆட் பண்ணி கொடுத்தேன் Biowin 30 கிலோ ஏக்கருக்கு.
ஆ.
நல்லா டிஃப்ரெண்ட் நல்லா தெரியுது.
சரிங்க சரிங்க. இப்போ மற்ற விவசாயிகள் நடவு பண்ணிட்டு
இப்போ இதை பார்த்துட்டுமே நிறையா பக்கத்து பக்கத்து ஃபீல்டு விவசாயிகள்லாம் நிறையா இப்போ வாங்கிட்டு வந்து போட்டுருக்காங்க.
எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க.
எல்லாம் போட்டுட்ருக்காங்க.
ம். இதுக்கு முன்னாடி நியூட்ரியன்லாம் ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணி போட்டிருக்கீங்களாண்ணா?
நியூட்ரியன் நாங்கள் எப்போதுமே யூரியா, டிஏபி, பொட்டாசு, அது பூச்சி இருந்தால் மருந்து அடிப்போம், அவ்வளோதான்.
ஆ. ம்.
மற்றபடி நுண்ணூட்டம் அந்த வாளி எதுவுமே போடுறதில்ல. இதான் ஃபஸ்ட் டைமாக நான் ஃபீல்டில் போட்டிருக்கோம் இப்போ மைக்ரோ நியூட்ரியன்ட்டு.
சரிங்க சரி. போட்டதுனால உங்களுக்கு திருப்தியாக இருக்குது, நல்ல ரிசல்ட் இருக்குது.
நல்ல ரிசல்ட் இருக்குது.
எல்லா விவசாயிகளும் பார்க்கும்போதும் ஒரு திருப்தியாக இருக்குது.
இப்போ ரோட்டு மார்க்கமாக இருந்தாலும் நிறைய பேர் பார்க்குறாங்க வந்து, என்ன நல்லா தூர் வெடிச்சிருக்கு, லேட்டாக நட்டது தான் நல்லா தூர் வெடிச்சிருக்குன்னு அப்புறம் சொல்லி நிறைய பேர் வாங்கிட்டு வந்து போட்டிருக்காங்க இப்போ பக்கத்தில் உள்ள விவசாயிகள்லாம்.
ஆ. ம் ம். நீங்கள் ஒரு பயிரை காட்டும் போது நல்லா தெரியுது. இதில் 20 தூர் வெடிச்சிருக்குன்னா அதில் 3 தூர் தானே வெடிச்சிருக்கு.
அதாவது ஒரு இல்லை, என்ன ஃபீல்டு பார்த்தீங்கன்னா என்ன,
ஆமாம், வயல் ஃபுல்லாக எல்லாமே பார்க்கும்போது நல்லா தெளிவாக தெரியுது பாருங்க.
அதான் 10 நாள் டிஃப்ரெண்ட் தெரியும்னாங்க. அதே மாதிரி போட்டு இப்போ 10-12 நாள் ஆகுது, நல்லா தூர் கட்டி வந்திருக்கு நல்லா.
ம் ம்.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
நன்றி.
இப்போ மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க? இப்போ நடவு நடுற விவசாயம்.
அதாவது பேரூட்டம் மட்டும் கொடுக்கறதுனால பயிருக்கு வந்து அந்த அளவுக்கு தூர் வெடிக்கும் தன்மை வந்து இருக்காது.
ம்.
நுண்ணூட்டமும் அந்த 16 வகையான நியூட்ரியன்ட்டு, அதாவது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 நியூட்ரியன்ட்டு 2 உள்ளது இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க மைக்ரோ நியூட்ரியன்ட்டு.
ஆமாம்.
இப்போ சார் கொடுக்குற பயோவினில் பார்த்தீங்கன்னா 16 வகையான நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது அதில்.
சரிங்கண்ணா, சரி.
இப்போ நார்மலாக மார்க்கெட்டில் உள்ளதில் பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட்டு, அப்படின்னா கால்சியம், மெக்னீசியம், ஃபெரஸ் இந்த மாதிரி ஒரு 2-3 தான் ஆட் பண்ணி கொடுப்பாங்க.
ம். ம்.
அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 700 ரூவா 800 ரூவா கொடுப்பாங்க.
ஆமாம்.
இவர் 16 வகையான நுண்ணூட்டம் கலந்த ஒரு பேக்கேஜ் கொடுக்குறாரு பயோவின்னு சொல்லிட்டு.
ஆ. ஓகே ஓகே.
இப்போ 16 வகையான நியூட்ரியன்ட்டு 1200 ரூபாயில கொடுக்குறாரு சாரு.
ம்.
இப்போ மூணு நியூட்ரியன்ட் உள்ளது 700 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ 16 வகையான நுண்ணூட்டம் உள்ளது 1200 ரூவா கொடுக்குறாங்க.
ஆமாம். ம்.
அது நல்ல ரிசல்ட் இருக்குது, நல்லாவும் இருக்குது ஃபீல்டு. நான் நம்பிக்கை இல்லாமல் தான் போட்டேன், சரி சொல்கிறாங்களா அப்படின்னு போட்டேன்.
ம்.
அப்புறமா தான் சார் டீட்டெயிலாக சொன்னார், இதுலாமே 16 வகையான நியூட்ரியன்ட் இருக்குது, இதில் போடுங்க நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும்னு சொல்லிட்டு மெயின் ரோட்டில் உள்ளதை நீங்கள் போடுங்க, எனக்கு பார்க்கறதுக்கு ஃபார்மர் பார்த்தாங்கன்னா நல்லா ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்ட்டு.
ம். ம்.
அதேமாதிரி மெயின் ரோட்டு பக்கத்துலேயே உள்ள வயலில் போட்டோம்.
ம்.
3 ஏக்கருக்கு மட்டும் நல்லா இருக்குது, நல்லா டிஃப்ரெண்ட் இருக்குது.
இது நல்லா டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ உங்கள் 16 ஏக்கர்லேயும் உள்ள டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு? அந்த 3.
16 பாக்கி 13 ஏக்கரில் வந்து நார்மலாக தான் இருக்குது பயிர். இந்த லாஸ்ட்டாக நாங்கள் போட்டோம் இதே மாதிரி தான் இருக்குது.
ஓகே ஓகே. பாக்கி 13 ஏக்கர் இதே ஸ்டேஜில் தான் இருக்குது.
தூர் ரொம்பலாம் வெடிக்கல,
ஆ.
நார்மலாக தான் இருக்குது பயிர்.
ஆ.
அந்தளவுக்கு ஒன்றும் சிறப்பாக தூர் கட்டல.
Okay okay.
இப்போ இது Biowin ஆட் பண்ணிடணுன்னு நல்லா தூர் வெடிக்குது. நாங்கள் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இனிமேல் Biowin இல்லாமல் ஒரு உரம் கொடுக்குறதுலன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஒன்று.
ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 1200 ரூவா நுண்ணூட்டம் கொடுக்குறதுனால நமக்கு ஈல்டில் நல்லா காட்டும் டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ 10 தூர் அடிக்கிறதுக்கும் 45 50 தூர் அடிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈல்டு நல்லா வித்தியாசம் இருக்கும்.
ஆ. 10ன்னு கூட இல்லையா, 4 தூர் 5 தூர் தானே வெடிச்சிருக்குது.
ம்
நம்ம பார்க்கும்போது நீங்கள் ஒரு பயிர் எடுத்து காட்டுறீங்க, 4 தூர் 5 தூர் அடிச்சிருக்கு, பயிருமே டல்லாக இருக்குது, உட்காந்த மாதிரியே இருக்குது.
ஆமாம். ம்
இந்த பயிரை பார்த்தோம்னா இது 10 நாள் பின்னாடி நட்ட பயிர் மாதிரி இருக்குது பார்க்கும்போது.
ஆமாம், 2 பேர் சேமாக நட்டோம்.
ஆ.
அது ப்ளஸ்ஸு வந்து Biowin 30 கிலோ ஏக்கர் கட் பண்ணிடுறேன், அவ்வளோதான். வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் இல்லை. ஆனால் பயிர் நல்லா வித்தியாசமாக தெரியுது. இப்போ சித்தப்பாவே ஏன்டா விட்டுட்டோம், நமக்கும் வாங்கி கொடுக்கலாம்னு சொன்னார். இனிமேல் வருங்காலங்களில் வந்து நுண்ணூட்டத்தோடு கலந்த பேரூட்டத்தையும் சேர்த்து தான் கொடுக்கலான்ட்டு இருக்கோம்.
ம். ஆ, உரங்கள்.
நான் விவசாயிகளுக்கு சொல்கிறது தான், எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா 1200 ரூபா நுண்ணூட்டம்.
ம். ஆமாம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், அந்த 1000 ரூபா செலவு பண்ணுறோம்னா பயிர்.
அது அதாவது மார்க்கெட்டில் நிறையா இருக்குது நுண்ணூட்டங்கள்.
ஆ.
ஏதாவது பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு 1-2 நியூட்ரியன்ட் உள்ளதாக இருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி 16 வகையான நுண்ணூட்டமும் கலந்த ஒரு கலவையாக கொடுக்குறது வந்து வயலுக்கு போகிறனால நமக்கு ஃபீல்டு நல்லா இருக்குது.
ம். சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.